ஹல்லேலூயா. செலா. மரித்தோர் உயிரோடு எழுந்திருப்பார். உயிராய் இருப்போரும் பிழைத்திருப்பார். மரித்தோர் உயிரோடு எழுந்திருப்பார். உயிராய் இருப்போரும் பிழைத்திருப்பார். மரணத்திலிருந்து விடுவித்திட பாதாள வல்லமையை அளித்தாரே. மரணத்திலிருந்து விடுவித்திட பாதாள வல்லமையை அளித்தாரே. மீட்பர் யெகோவா பெயரினால் நிறைவேற்றினார் யெகோஷுவா. மீட்பர் யெகோவா பெயரினால் நிறைவேற்றினார் யெகோஷுவா. மரித்தோர் உயிரோடு எழுந்திருப்பார். உயிராய் இருப்போரும் பிழைத்திருப்பார். மரணத்திலிருந்து விடுவித்திட பாதாள வல்லமையை அளித்தாரே. மரணத்திலிருந்து விடுவித்திட பாதாள வல்லமையை அளித்தாரே. மீட்பர் யெகோவா பெயரினால் நிறைவேற்றினார் யெகோஷுவா. மரித்தோர் உயிரோடு எழுந்திருப்பார். உயிராய் இருப்போரும் பிழைத்திருப்பார். ஓ கல்லறையே உன்னாதிக்கம், ஓ பாதாளமே உன்னாளுகை.
கல்லறையே உன்னாதிக்கம், ஓ பாதாளமே உன்னாளுகை முடிந்தாயிற்று, வெற்றி சிறந்தாயிற்று, மீட்பின் வேளை வந்தாயிற்று. அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்கினாரே, அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்கினாரே. மரித்தோர் உயிரோடு எழுந்திருப்பார், உயிராய் இருப்போரும் பிழைத்திருப்பார். மரித்தோர் உயிரோடு எழுந்திருப்பார், உயிராய் இருப்போரும் பிழைத்திருப்பார். ஓ யோஷரோலே, நீ பாக்கியவான், மீட்பின் முத்திரையே உன்னாளுகை. ஓ யோஷரோலே, நீ பாக்கியவான், மீட்பின் முத்திரையே உன்னாளுகை வந்தாயிற்று, வானம் திறந்தாயிற்று, வந்தாயிற்று, வானம் திறந்தாயிற்று, அழியாமையின் நித்திய வாழ்வாயிற்று, அழியாமையின் நித்திய வாழ்வாயிற்று. மீட்கப்பட்டோரின் வரிசையில் சென்றிடுவாய், மீட்கப்பட்டோரின் வரிசையில் சென்றிடுவாய். மரித்தோர் உயிரோடு எழுந்திருப்பார், உயிராய் இருப்போரும் பிழைத்திருப்பார். மரித்தோர் உயிரோடு எழுந்திருப்பார், உயிராய் இருப்போரும் பிழைத்திருப்பார். மரணத்திலிருந்து விடுவித்திட பாதாள வல்லமையை அழித்தாரே. மரணத்திலிருந்து விடுவித்திட பாதாள வல்லமையை அளித்தாரே. மீட்பர் யெகோவா பெயரினால் நிறைவேற்றினார் யெகோஷுவா. மீட்பர் யெகோவா பெயரினால் நிறைவேற்றினார் யெகோஷுவா. ஆ மரித்தோர் உயிரோடு எழுந்திருப்பார். உயிராய் இருப்போரும் பிழைத்திருப்பார். மரித்தோர் உயிரோடு எழுந்திருப்பார். உயிராய் இருப்போரும் பிழைத்திருப்பார். நன்றி அப்பா, நன்றி நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். எஸ் அப்பா, கல்லறையின் அதிகாரத்தை நிறுத்தியவரே, பாதாளத்தின் வல்லமையை அழித்தவரே, இதோ மரணத்தை வென்று பிழைத்து எழுந்தவரே, முதற்கனியே, முதற் பலனே, எங்கள் எஜமானே, வாழ்க்கையின் பெரிய இளவரசனே, பாதாளத்தின் திறப்பை வைத்திருக்கிறவரே, கல்லறைக்கு சவாலாகவும் பாதாளத்திற்கு வாதையாகவும் இருந்து மரணத்தை ஜெயமாக விழுங்கி வெற்றி சிறந்தவரே, வெற்றியின் இருப்பிடமே, உங்கள் கையில் உள்ள ஒவ்வொரு ஆடுகளுக்கும் பெயர் சூட்டியவரே, ஒவ்வொரு செம்மறி ஆடுகளையும் தரம் பிரித்தவரே, அந்த ஆடுகளை அடைக்கப்பட்ட தோட்டமாகவும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாகவும் முத்திரித்து வைக்கப்பட்ட கிணறாகவும் பாதுகாப்பு கொடுப்பவரே, நம்பிக்கையின் ஊற்றே, நங்கூரமே, உங்கள் மீதுள்ள நம்பிக்கையே எங்கள் பெலன், எங்கள் பெலன். யோகு என்ற மகத்துவமான பெயரில் யெகோஷுவாவாக இருப்பவரே, ஒரே பெயரில் இருப்பவரே, ஒரே ருவாக் கதேஷினால் உயிர் தெழும்பி இன்றைக்கும் ஒரே ருவாக் கதேஷாக எங்களுக்குள் வந்து வாசம் பண்ணுகிறவரே, தேற்றரவாளனே, என் கோட்டையே, என் அடைக்கலமே, என் விடுதலையே, நன்றி பலிகளை ஏறெடுக்கிறேன், நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். உங்கள் கையில் இருக்கின்ற ஒரு ஆடுகளும் பறித்து கொள்ளவும் பிரித்து கொள்ளவும் முடியாது என்றபடி இந்த நாட்களிலும் உங்கள் ஒவ்வொருவருடைய ஆடுகளையும் ஒவ்வொரு ஆடுகளையும் நீங்கள் கண்ணின் மணி போல பாதுகாத்து நடத்தி வருகின்றவரே, வழி இதுவே, வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்ற குரலை கேட்கச் செய்பவரே, என் குரலை கேட்கும் என் ஆடுகள் என்று பறைசாற்றியவரே, இந்த நாட்களிலும் அப்பா வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாத படிக்கு, பொல்லாப்பு எங்களை நேரிடாத படிக்கு எங்களை நடத்துகிறவரே, பாதுகாப்பு கோட்டையாக அரணாக என்றென்றைக்கும் எப்பொழுதும் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் பாதுகாத்து கொண்டிருக்கிறவரே, உங்கள் அன்புக்கு நன்றி அப்பா. நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருடைய பிரித்தெடுக்கப்பட்ட தன்மையோடு கூட ஏறெடுக்கப்படுகின்ற உங்களுக்குரிய இந்த நன்றி பலிகள் உங்களுக்கு சுகந்த வாசனையாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்பா. எங்கள் நம்பிக்கையின் பேரொளியே, ஒருவரும் நெருங்க முடியாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே, வானம் உங்களுக்கு சிங்காசனம், பூமி உங்களுக்கு பாதபடி. வானத்தில் உள்ள சிங்காசனத்தை முத்தமிடுகிறோம், பூமியில் உள்ள உங்கள் பாதத்தை முத்தமிடுகிறோம் அப்பா. இந்த நாட்களிலும் அப்பா எங்களுக்கு காண்டா மிருகத்துக்கு ஒப்பான பலனை கொடுத்து இந்த ஹசாத்தானால் வருகின்ற எல்லா விதமான ஸ்தம்பன வித்தைகள், தந்திர உபாயங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ளும்படியாக எங்களுக்கு பலன் கொடுத்து, எங்கள் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவித்து யுத்தத்தை செய்ய வைத்து இன்றைக்கு ஹசாத்தானுக்கு சவாலாக இந்த உலகத்தை கெடுக்கிறவளுக்கு எதிரியாக இந்த நாளிலும் எங்களை எழுப்பியவரே, எங்கள் பலனை உறுதிப்படுத்தியவரே, எங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு இருக்கிறவரே, கழுகுக்கு சமானமாக வால வயதை கொடுத்து அந்த கழுகுக்கு உரிய அந்த இள வயதுக்குரிய பலத்தினாலே எங்களை இடைக்கட்டி கொண்டு இருக்கிறவரே, உங்களுக்கு நன்றி பலிகளை செலுத்துகிறோம் அப்பா. உங்களுக்கு கம்பீர முழக்கத்தோடு நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. உற்சாக பலிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா.
உற்சாக பலிகளை ஏறெடுக்கிறோம். இந்த நாளிலும் அப்பா, நாங்கள் நடக்க வேண்டிய பாதையை எங்களுக்கு காண்பியுங்கள். எங்கள் மீது உங்கள் கண்ணை வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லி வழி நடத்துங்கப்பா. உங்களுடைய வார்த்தைகள் எங்கள் கால்களுக்கு விளக்காகவும் எங்கள் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருக்கத்தக்கதாக இந்த நாட்களிலும் நடத்துவீர்களாக. எங்களை தாழ்த்துகிறோம். எங்களை முற்றும் முழுவதுமாக உங்கள் முன்பதாக எங்களை நாங்கள் தாழ பணிந்து உங்களை முத்தமிட்டு எங்களை தாழ்த்துகிறோம். எப்பொழுதும் தாழ்த்துகிறோம், என்றென்றைக்கும் தாழ்த்துகிறோம் அப்பா. இந்த நாட்களிலும் எங்கள் ஒவ்வொருவருடைய பரிந்து பேசுதலையும் விண்ணப்பங்களையும் ஏற்றுக்கொண்டு எங்களை நடத்துகிறதுக்காக நன்றி. இந்த சிறு மந்தையை, சிறு சேனையை உங்கள் கரத்தில் பொறுப்படுத்ததுக்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவருடைய தேவைகளையும் இந்த நாட்களிலே சந்தித்து கொண்டு வருகிறதுக்காக நன்றி. அழுத கண்ணீர்கள், அழுது கொண்டிருக்கிற கண்ணீரெல்லாம் துடைக்கப்பட்டு இனி நீ அழுது கொண்டிரா என்று சொல்லி இந்த நாட்களிலும் ஒவ்வொருவரையும் நீங்கள் நடத்துகிறதுக்காக நன்றி. பெலன் இல்லாதவர்களுக்கு பெலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணி இந்த நாட்களிலும் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி அப்பா. நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். நாங்கள் என்ன கைமாறு செய்வோம் உங்களுக்கு? எல்லா நன்றிகளையும் சொல்ல எப்படித்தான் எங்களால் எப்படி சொல்ல முடியும் என்றே எங்களுக்கு தெரியாது. அந்த அளவிற்கு நன்றி பலிகளை உங்களுக்கு ஏறெடுக்க வேண்டும். இதுவரைக்கும் எங்களை பாதுகாத்தவரே, இனிமேலும் பாதுகாக்கப் போகிறவரே, யெகோஷுவாவின் பெயரினாலே உங்களுடைய பெயரை உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம் யெகோஷுவாவின் பெயரினாலே. ஹல்லேலூயா. சேலா சேலா.